உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. படித்து சுவைத்த பல்வேறு வகையான இலக்கிய பிரதிகள், இலக்கியம் சாராத பிரதிகள் தருகின்ற வாசிப்பு அனுபவங்களை அல்லது அது குறித்த ஒரு நோக்கு நிலையை வெளிப்படுத்துவதாக இந்த நிகழ்ச்சியினூடாக வாரந்தோறும் பல இலக்கிய பிரதிகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் கூட எனது கைகளிலே இரண்டு இலக்கிய பிரதிகள் இருக்கின்றன. ஒன்று ஈழத்து கிராமிய பாடல்கள். இந்த பிரதிகளை எழுதியிருப்பவர் வைத்திய கலாநிதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்திலே மிக நீண்ட ஒரு இலக்கிய பயணியாக, படைப்பாளியாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் எம் கே முருகானந்தன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இரண்டு வேறுபட்ட இலக்கியங்கள். ஒன்று ஈழத்து கிராமிய பாடல்கள் என்பது ஏற்கனவே ஈழத்தில் இருக்கக்கூடிய கிராமிய பாடல்களினுடைய ஒரு தொகுப்பு முயற்சியாக அதில் இருக்கிற சிறப்புகளை சொல்லுகிற ஒரு கட்டுரை சார்ந்த நூலாக அமைகிற அதே வேளை மறந்து போகாத சில என்று அவருடைய கவிதைகள், கவிதை முக தரிசனமாக அமைகிற மறந்து போகாத சில என்ற அவருடைய கவிதை நூலும் என்னுடைய கைகளிலே இருக்கிறது. உண்மையிலே டாக்டர் எம் கே முருகானந்தன் அவர்கள் ஈழத்தை பொறுத்தவரையிலே ஈழத்துக்கு என்று ஒரு வைத்தியர்கள் இலக்கியம் படைக்கின்ற ஒரு நீண்ட பாரம்பரியம் ஈழத்திலே இருக்கிறது. அது அன்றைக்கு டாக்டர் நந்தியிலிருந்து தொடங்கினால் பலர், புலோலியூர் சதாசிவம், இப்பொழுது ஞானம் சஞ்சிகையினுடைய ஞானசேகரன், டாக்டர் எம் கே முருகானந்தன் என்று நீளுகின்ற ஒரு பட்டியல் வைத்தியர்களாகவும் இருந்து கொண்டு சமநேரத்தில் படைப்பாளிகளாகவும் தங்களை வெளிப்படுத்தி கொள்கின்ற பலரை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் ஒருவராக பவள விழா கண்டு ஒரு நீண்ட இலக்கிய பயணியாக, படைப்பாளியாக, பன்முக வெளிப்பாடுகளை கொண்ட ஒருவராக, தொழில்நிலை சார்ந்தும் ஒரு மிகச்சிறந்த வைத்தியராக விளங்குபவர், வடமராட்சி வியாபாரி முலையை சொந்த இடமாக கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் எம் கே முருகானந்தன் அவர்கள் மல்லிகையினுடைய காலத்தில் இருந்து நீண்ட காலமாக இலக்கிய உலகிலும் இயங்கிக் கொண்டிருப்பவர். முகநூல் வெளிகள் மற்றும் இணையதள வெளிகளுக்கூடாகவும் தன்னை வெளிப்படுத்தி கால மாற்றத்துக்கேற்பவும் தன்னை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவருடைய ஆரம்ப கால நூல்கள் பெருமளவுக்கு இந்த மரு மருத்துவ அறிவியல் சார்ந்த நூல்களாக வந்திருக்கின்றன. குறிப்பாக தாயாக போகும் உங்களுக்கு போதையில் இருந்து மீள என்று சொல்லி அந்த காலத்தில் அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூல்கள் இன்றைக்கும் அந்த துறை சார்ந்து விதந்து பேசக்கூடிய நூல்களாக இருக்கின்றன. பிற்பட இலக்கிய உலகுக்குள்ளே அவர் காலடி எடுத்து வைத்ததும் ஆங்காங்கே பல கட்டுரைகளை, பத்தி எழுத்துக்களை, குறிப்பாக சினிமா, நல்ல சினிமா ரச ரசனை சார்ந்த குறிப்புகளை என்று முகநூல் வழிகளிலும் தன்னுடைய வலைப்பதிவு பக்கங்களிலும் பத்திரிகைகளிலும் சஞ்சிகளிலும் என்று ஏராளமான விடயங்களை ஒரு நீண்ட ப இந்த பயணத்திலே அவர் எழுதி இருக்கிறார், எழுதி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவருடைய இரண்டு படைப்புகள், இயன்றவரை இந்த ரெண்டு படைப்புகளையும் நான் சொல்ல முனைகிறேன். நேரத்தை கருத்திலே கொண்டு அது அமையும் என்று முதலிலே நான் சொல்லிக் கொள்கிறேன். அந்த வகையில் டாக்டர் எம் கே முருகானந்தன் அவர்களுடைய ஐந்து நூல்கள் ஒன்றாக அண்மையிலே ஜீவநதி பதிப்பகத்தினூடாக நண்பர் பரணீதரன் அவர்களினுடைய முயற்சியினாலே வெளிவந்திருக்கிறது. அதனுடைய வெளியீட்டு அறிமுக விழாக்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த ஐந்து நூல்களுக்கூடாக டாக்டருடைய கவிதை முகம், சிறுகதை முகம், பத்தி எழுத்து முகம், ஒரு ஆய்வு சார்ந்த முகம் என்று பன்முகங்களையும் நாங்கள் தரிசிக்கக்கூடியதாக அந்த எழுத்துக்கள் ஆவணப்படுத்தப்பட்டிருப்பது உண்மையில் ஒரு முக்கியமான விடயம் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே தான் இந்த ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி, ஈழத்து கிராமிய பாடல்கள், அழகான அந்த கிராமிய வாழ்வோடு கூடிய அந்த மாட்டு வண்டியோடு கூடிய அட்டைப்படத்துக்குள்ளே மிக எளிமையாக ஒரு ஒரு சிறிய நூல் என்றாலும் இந்த நூல் சொல்லுகிற செய்திகள் மிக முக்கியமானவை. அப்ப அது அதிலே ஆரம்பத்திலே டாக்டர் அவர்கள் கிராமியத்துக்குள் புகுமுன், ஏனால் இப்படியான சிந்தனைகள் எப்படி டாக்டர் எம் கே முருகானந்தம் அவர்களுக்கு உதிக்கிறது என்றால் அவருடைய அந்த ஓயாத வாசிப்பு தேடல் தான். அந்த வாசிக்கும் மனிதர்கள், தேடல் உள்ள மனிதர்களிடம்தான் இப்படியான சிந்தனை தெறிப்புகள் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பலர் இன்றும் எங்கள் மத்தியிலே ஒரு தீவிர வாசிப்பாளர்களாக அல்லது ஒரு தொடர்ச்சியான வாசிப்பாளர்களாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறவர்கள் பின்னர் தங்களை அந்த வாசிப்பு அனுபவத்தில் இருந்து ஒரு படைப்பு அனுபவமாக, ஒரு படைப்பாளியாக பரிமளிக்கிற போது அவரிடமிருந்து ஒரு மிகச்சிறந்த படைப்புகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த வகையில் கிராமியத்துக்குள் புகுமுன் என்று ஒரு முன்னுரை குறிப்பாக இந்த நூலுக்குள் புகுவதற்கு முன் எவ்வாறு இந்த நூல் அவருக்குள் ஒரு தாக்கத்தை செலுத்தியது அல்லது எவ்வாறு இந்த சிந்தனை உதித்தது என்பதை அவர் இங்கே பல்வேறுபட்ட எடுத்துக்காட்டுகளுக்கு கூட, குறிப்பாக ஈழம் என்று வந்தால் அல்லது இலங்கையிலே வடக்கு கிழக்கு மலையகம் இஸ்லாமிய சமூகம் என்று பிரதேசங்கள் சார்ந்தும் சமூக நிலை சார்ந்தும் ஈழத்தினுடைய கிராமிய பாடல்கள் பரவி இருக்கிற தன்மையை எடுத்துக்காட்டி இதை நூலாக வெளியிட்டிருக்கிற தன்மையை அவர் இங்கே எடுத்து விளக்குகிறார். ஈழத்தினுடைய கிராமிய பாடல்கள் பொதுவாக பாடநூல்களிலும் நிறைய கிராமிய பாடல்கள் உண்டு. கிராமிய பாடல்கள் என்றால் அது நாட்டார் பாடல்கள் என்றும் நாங்கள் அதை மறுபலமாக இன்னொரு பெயர் கொண்டு அழைக்கலாம். ஆனால் இங்கே ஒரு சொல்லாடலை இவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், பாமரர்களால் பாடப்படுவதால் அது பாமரர் பாட்டுக்கள். இந்த பாமரர் என்ற சொல்லை நீங்கள் தவறான அர்த்தங்களிலே புரிந்து கொள்ளக்கூடாது. அது சாதாரண மக்களை குறிக்கிற ஒரு சொல்லாடலாகத்தான் இங்கே கையாளப்படுகிறது. கிராமத்திலே வாழ்கிற சாதாரண மக்களாலும் பாடப்படக்கூடிய அல்லது பாடி இருக்கக்கூடிய பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பாடியிருக்கக்கூடிய அந்த பாடல்களின் ஒரு தொகுத்த வடிவமாக ஈழத்தில் மட்டக்களப்பு, மன்னார், யாழ்ப்பாணம், மலையகம், கொழும்பு மற்றும் இஸ்லாமியர் வாழுகின்ற இடங்கள் என்று பல்வேறு இடங்களிலும் பாடப்பட்டிருக்கக்கூடிய பல பாடல்களினுடைய ஒரு தொகுப்பை அவர் இங்கே தந்திருப்பது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இனி நான் இந்த பாடல்களுக்குள்ளே சென்றால், எப்பொழுதும் இந்த கிராமிய பாடல்களை பாடுவது என்பது ஒரு ஒரு வாசிப்பு அனுபவம் என்பதை தாண்டி ஒரு இசை அனுபவமாக அது மிக அற்புதமான ஒரு இசை அனுபவத்தை கூட தரவல்லது. வழிக்கரையே நிற்கும் அந்த வடலிமர பெண்பனையே, வாரவர்க்கும் போறவர்க்கும் என்ன செய்வாய் பெண்பனையே என்று பனையை பார்த்து பாடுகின்ற ஒரு பாடலை இங்கே எடுத்து காட்டி, ஒரு என்று ஒருவன் கேட்க பனை கூறுகிற ஒரு பதிலாக அந்த பாடல் இப்படி போகிறது. இருக்க தடுக்காவேன், இட்டிருக்க பாயாவேன், கொளிக்க நல்ல தங்கையர்க்கு கொளிசுலகு நானாவேன், புடைக்க நல்ல தங்கையர்க்கு படிக்க நல்ல தம்பியர்க்கு பட்டோலை நானாவேன் என்று இந்த பனையை பேசுவதாக அமைகிற ஒரு கிராமிய பாடலை மிக அற்புதமாக இங்கே தந்திருக்கிறார். அதுபோல இந்த விவசாயம் சிறப்புற நடக்கிற அந்த வேளைகளிலே கடலுக்கு அங்கால கடன் வாங்கி விதவிதச்சு கருங்குரங்கு தின்னாமல் காவலும் வைக்க யாரை வைப்போம் என்று மனதில் எண்ணி போடியார் வள்ளியம்மை காவரு மாமி என்ற பாடல். இந்த போடியார் என்ற சொற்கள் பொதுவாக இந்த கிராமிய பாடல்களை அந்தந்த பிரதேசம் சார்ந்த பேச்சு வழக்கு சொற்கள் எவ்வாறு இடம்பெறுகின்றன என்பதற்கு மட்டக்களப்பிலே இருக்கிற ஒரு சொல்லாடலாகத்தான் இந்த போடியார் என்ற சொல்லை அவர் இந்த ஒரு விவசாய வாழ்வியலுக்குள்ளாலே படம் பிடித்து காட்டுவதை பார்க்கிறோம். அதுபோல அந்தோனியாரை துதிப்போம்பா, துவரங்கேணி ஆலயத்துக்கே நடப்போம்பா, சந்நிதி மடமயிலே தார்குழலே நீ நீ சுருதி சந்திர பட்டாடை தனை தையலருமே உடுத்தி என்று இந்த பல்வேறு மதங்களையும் ஒன்றிணைத்து பாடுகின்ற ஒரு கிராமிய பாடலை இங்கே அவர் எடுத்து காட்டுகின்றார். அதுபோல பேச்சு வழக்கு நடையிலே மேலும் சாயம் கொண்டை கட்டுறதும் சலிக்க எண்ணெய் பூசுறதும் ஏவி ஏவி நடக்கிறதும் இளந்தாரிக்கு வாழ்வன்றோ, பிசலெடும்பி காத்தடிச்சு கிளி நடுங்கி கீழுழந்து பழமருந்தாமலங்கள் பழிகதைச்சா போகிறாய் என்று அந்த பிசல் எழும்பி என்பது புயல் எழும்பி என்பதனுடைய ஒரு பேச்சு வழக்கு சொல்லாக, அதே மாதிரி கீழ் உழந்து என்பது கீழ் விழுந்து என்று வருகின்ற அந்த சொல்லினுடைய ஒரு பேச்சு வழக்கு சொல்லாக எல்லாம் எப்படி எப்படி இந்த கிராமிய பாடல்களிலே கையாளப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகின்றார். ஒருபோக வேளாண்மைக்கு உயர்வானை பார்ப்பது போல் இருகண்ணும் சேர எந்த ராசாவை பார்த்திருப்பேன். இந்த காதல் உணர்வுகளை எல்லாம் இந்த கிராமிய பாடல்களுக்குள்ளே எப்படி நுழைத்து சொல்லி இருக்கிறார்கள். கடலில் மடலழகி கஸ்தூரி பொட்டழகி வாழை மடலழகி வாழ்வுகளை யானமப்போ வண்ணாரக் கல்லோ வடக்கத்தி காளை மாடோ சாராய குத்தகையோ மச்சி தவறணையோ உன் வீடு என்று இந்த சொற்களை எல்லாம் ஒரு கிராமிய சொற்களை லாவகமாக கையாண்டு எப்படி இந்த கிராமிய பாடல்கள் வெளிவந்திருக்கின்றன, அவற்றினுடைய மொழி, அவற்றினூடாக வெளிப்படுகிற நம்பிக்கைகள் மற்றும் எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பு. குறிப்பாக இந்த காகம் கத்துவது, காகம் கத்தினால் யாரோ வரப்போகிறார்கள் என்று சொல்லுகிற அந்த நம்பிக்கையை சார்ந்து கூட காக்காட்சி மூக்காட்சி கருத்த பெண்டாட்டி காகிதம் வருமென்றால் தெத்திக்காட்டு என்று பாடுகிற அந்த பாடல்களை எல்லாம் இங்கே அவர் எடுத்து காட்டுகின்றார். அதே போல காலத்தை பிரதிபலிக்கின்ற பாடல்கள், வேற்றுமொழி சொற்களையும் இணைத்து வைத்து பாடியிருக்கக்கூடிய கிராமிய பாடல்கள் என்று சொல்லி பல இங்கே குறிப்பாக போர்த்துகேய ஒல்லாந்த மொழி சொற்கள், ஆங்கில மொழி சொற்களை இணைத்து கூட கிராமிய பாடல்கள் வந்திருக்கிற தன்மைகளை அவர் இங்கே எடுத்து காட்டுகின்றார். ஓடையிலே போற தண்ணி தும்பி விழும் தூசி விழும் வீட்டுக்கு வாங்க மச்சான் வெந்த தண்ணி நான் தாரேன் என்று இந்த காதல் சார்ந்த உணர்வுகள் எப்படி இந்த கிராமிய பாடல்களுக்குள்ளே, அது மட்டக்களப்பாக இருக்கலாம், ஈழத்தினுடைய ஏனைய பகுதிகளாக இருக்கலாம், அவற்றுக்குள்ளாலெல்லாம் என்ற கிளிக்கு என்னோட இரக்கமென்றால் படுக்கும் தலமறிந்து ஒரு பாய் போட்டு வையாதோ. அந்த கிளிக்கு என்று சொல்லுகிற அந்த கிளி என்ற சொல்லை குறிப்பாக இந்த இஸ்லாமியர்கள் சோலைக்கிளி உட்பட பலர் இந்த கிளி என்ற சொல்லை எப்படி அங்கே கையாளுகிறார்கள் என்ற விஷயங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல உண்மையிலே இந்த கிராமி ஈழத்து கிராமிய பாடல்கள் என்ற டாக்டர் எம் கே முருகானந்தன் அவர்களினுடைய ஒரு வித்தியாசமான தேடலோடு தொகுத்து தந்திருக்கிற இந்த நூலை படித்தாலே கிராமிய பாடல்களினுடைய வாசனையை, அதனுடைய சிறப்புகளை நாங்கள் நுகர்ந்து கொள்ள முடியும். இந்த நேர் நான் ஏற்கனவே சொன்னேன், இரண்டு பிரதிகள் என்னுடைய கைகளில் இருந்தாலும் கூட இன்றைக்கு பெருமளவுக்கு அவருடைய இந்த கிராமிய பாடல்கள் என்ற நூலை பற்றித்தான் பேச முடிந்திருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலே இங்கே என்னுடைய கைகளில் இருக்கிற நூலாக இருக்கலாம், ஏற்கனவே அவர் தந்த நூல்களில் சிலவற்றையும் நாங்கள் இதில் பேசியிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு ஒரு வைத்தியராக இருந்து கொண்டும் இலக்கிய பணி செய்து கொண்டிருக்கிற அவருடைய இந்த பணி தொடர வேண்டும், அவர் இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மீண்டும் உண்மையில் இந்த கவிதை நூலில் இருக்கிற சில கவிதைகளை கூட, குறிப்பாக அவர் ஒரு புகைப்பட கலைஞராக இருந்து கொண்டு அந்த புகைப்படங்களுக்கு கவிதை எழுதுகிற ஒரு மொழியிலே பல அற்புதமான கவிதைகளை கூட இந்த நூலில் தந்திருக்கிறார். இதையும் நீங்கள் படித்து பாருங்கள் என்று கேட்டு இந்த நேரத்தை கருத்திலே கொண்டு மீண்டும் உங்களை சங்கப்பலகையினுடைய மற்றொரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.